கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் ஒவ்வொருவரையும் காலை தினத்துல சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கு இதை அறிமுகம் செய்து வையுங்கள். அநேகருக்கு இது ஆசீர்வாதமாய் தேவன் மாற்றி தருவார் என்பதில் எந்த துளி கூட சந்தேகம் இல்லை. வசனத்திற்குள்ளாக நம்ம கடந்து செல்லலாம். ரெண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். ஆகையால் தேவனாகிய கர்த்தரே நீர் பெரியவர் என்று விளங்குகிறது. நாங்கள் எங்கள் காதுகளாலே கேட்ட சகல காரியங்களின்படியும் தேவரீருக்கு நிகரானவர் இல்லை, உம்மை தவிர வேற தேவனும் இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் அவருக்கு நிகரானவர் யாரும் இல்லை. அவர் கேள்வி மனுஷங்க கேள்விப்பட்டதுக்கு சமமானவங்க ஒருவருமே கிடையாது என்று சாமுவேல் புஸ்தகத்துல நமக்கு தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. அவரை தவிர வேற ஒரு தேவனுமே இந்த உலகத்துல கிடையவே கிடையாதாம். அவருக்கு நிகரா யாருமே கிடையாது. அவ்வளவு சர்வ வல்லமையுள்ள தேவன், அவ்வளவு பரா பராக்கிரமம் நிறைந்தவர், அவ்வளவு அற்புதங்களையும் அடையாளங்களையும் இந்த பூமியில இன்றைக்கு வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறவர். ஏன்னா நம்ம காண்கிற எல்லாவற்றிலும் அவருடைய அற்புதங்களும் அதிசயங்களும் விளங்கி கொண்டே இருக்கிறது. ஆனா இன்னும் ஜனங்கள் எல்லாம் பாருங்க, மனக்கண்கள் திறக்க முடியாதபடி, செவிகள் திறக்க முடியாதபடி காணப்படுகிறாங்க. அவங்களுக்கு உண்மையான தெய்வம் யார் என்று தெரியவில்லை. யார் என்ன காரியத்துக்காக நம்ம கும்பிடுறோம், அது எது உண்மையான க கடவுள், அது உண்மையா இல்ல பொய்யா என்பதை அவர்கள் ஆராய்ந்தும் பார்ப்பதில்லை. ஆனா காரியங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் கேள்விப்படும்படி நம்ம அவர்களுடைய நாலேஜுக்கு நம்ம கொண்டு வர வேண்டியது கிறிஸ்தவர்களாகி நம்முடைய ஒவ்வொருவருக்கும் க நம்முடைய கடமையா இருக்கிறது. முதலாவது அவர்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கிறதா இருக்கலாம். இரண்டாவது அவர்களுக்கு எப்படி கிறிஸ்துவை அறிமுகப்படுத்துவது, யார் உண்மையான தெய்வம் என்பதை அவர்களுக்கு எப்படி புரிய வைப்பது என்கிற காரியத்துல நம்ம கண்ணும் கருத்துமாய் நம்ம செயல்படுவோமே ஆனால் இன்றைய தினம் அநேகர் வந்து ரட்சிப்புக்கு ஏதுவான வழிகளை நடப்பதற்கு அது மிகுந்த பிரயோஜனம் உள்ளதா இருந்திருக்கும். இந்த வரைக்கும் நம்ம அப்படி செய்யாமல் இருந்திருந்தா இனிமேல் நம்ம அப்படி செய்வதற்கு ஒப்பு கொடுக்கல. ஏன்னா அவரை தவிர வேற ஒரு தேவன் இந்த பூமியில இல்லவே இல்லை. இது எல்லாம் நம்ம மாயையான காரியங்களே காரியங்களையே குறித்து ஜனங்கள் என்ன பண்றாங்க, சிந்தித்து கொண்டு ஜனங்கள் அதையே நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதை நம்ம மறந்து அதெல்லாம் விட்டு விட வேண்டும். அந்த ஜனங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களின் மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும், அவர்களுடைய இருதய கதவுகள் திறக்கப்பட வேண்டும், அவர்களுடைய சிந்தைகள் திறக்கப்பட வேண்டும், அவர்களுடைய எண்ணங்கள் திறக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் மெய் தெய்வம் யார், உண்மையான கடவுள் யார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள முடியும். அதற்கு நம்ம கர்த்தர் தான் பெரியவர் என்பதை அவர் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்ம விவரித்து சொல்லுகிறவர்களாய், மற்றவருக்கு மற்றவர்களுக்கு முன்பாக நம்ம சாட்சி பகிர்கிற ஒரு வாழ்க்கை உடையவர்களாய் நம்ம நம்ம ஆட்சி கொள்வோமே ஆனால் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில செய்த தேவன் இந்த உலகத்துல இருக்கிற அநேக அற்ப இது இயற்கைகள் மத்தியில அற்புதங்களை அடையாளங்களை செய்கிற தேவன். யோசுவாவின் காலத்துல, மோசேயின் காலத்துல, எலியாயின் எலியாவின் தீர்க்கதரிசியின் காலத்துல, எலிசா தீர்க்கதரிசியின் காலத்துல செய்த அற்புதங்கள் அடையாளங்களை காட்டிலும் இன்றைய தினத்துல நீங்கள் அப்படி செய்கிறவர்களாய் மாறும் பொழுது உங்கள் மத்தியில அந்த புறஜாதியினருக்கு முன்பாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் திரளாய் செய்து கர்த்தர் ஒருவரே தேவன் என்பதை கர்த்தர் நிரூபித்து காட்ட வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அவர்களுடைய அறியாமையின் இருள் போக்க நீங்க உதவி செய்கிறவர்களாய் மாறும் பொழுது தேவன் பெரியவராயிருந்து பெரிய காரியங்களை செய்கிறவரா இருக்கிறார். அதற்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? அந்த காரியத்திற்கு நம்ம என் நம்மால முடிந்த வழியில என்னென்ன சிம்பிளான வழி இருக்கோ அந்த மாதிரி சுவிசேஷத்தை எடுத்து செல்ல, அவர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர்களுக்கு புரிய வைக்க ஏதாவது ஒரு வகையில நம்ம செயல்படுகிறவர்களாய் இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உங்களை இன்னும் பேர் பேர் பெயரை பெருமைப்படுத்தி உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. அப்பா, கர்த்தர் பெரியவர், அவருக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை என்று வசனத்துல வாசிக்கிறோம் சுவாமி. இந்த தேவனாகிய கர்த்தரை தவிர வேறு ஒரு தேவனும் இந்த பூமியில இல்லை என்று பார்க்கிறோமே ஏசப்பா. தகப்பனே, அதை இந்த ஜனங்களுக்கு அப்பா இன்னும் வலது கைக்கு இடது கைக்கு வித்தியாசம் தெரியாத ஜனங்கள் அப்பா எங்கள் இந்திய தேசத்துல உண்டு சுவாமி. அப்பா, அவர்களுக்கெல்லாம் உம்முடைய அதிசயத்தை விவரித்து சொல்ல, அப்பா நீர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் விவரித்து சொல்ல, நாங்கள் காதார கேட்டும் கண்ணார கண்டும் நாங்கள் அப்பா ருசித்து பார்த்த அப்பா உம்முடைய அன்பை மற்ற ஜனங்களுக்கும் எடுத்து செல்லுகிறவர்களா எங்களை அப்பா அர்ப்பணித்துக் கொள்ள எங்களை மாற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம் சுவாமி. நீரே பெரியவர், நீரே மெய்யான தேவன் என்பதை அப்பா சகல ஜனங்களும் அறிந்து கொள்ளும்படி உணர்ந்து கொள்ளும்படி எளிமையான முறையில சுவிசேஷத்தை கொண்டு செல்ல அப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. தகப்பன், இதுவரைக்கும் நாங்கள் அப்பா அப்படி செய்யாமல் இருந்திருந்தால் அப்படி அப்பா எங்களை ஒரு விஷயம் மன்னிங்க. அவர்களும் உம்முடைய பிள்ளைகளாய் மாறும்படி அப்பா எங்களுக்கு நல்ல ஞானத்தையும் புத்தி அறிவை தந்து ஏசப்பா உம்மை எப்படியாவது கொண்டு செல்ல அப்பா உம்முடைய அற்புதங்களையும் அதிசயங்களும் அவர்கள் கண்களும் காண கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். சகல துதிகன மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். மீட்பர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.